கலீல் ஜிப்ரானின் வரிகள். விண்ணில் வாழும் தேவர்கள் மனிதர்களின் துக்கத்தைக் கண்டு பொறாமைப்படுவதில்லையா? விண்ணில் வாழும் தேவர்கள் மனிதர்களின் துக்கத்தைக் கண்டு பொறாமைப்படுவதில்லையா? பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மனித வாழ்க்கை தான் மிகவும் துக்ககரமானது, சொர்க்கம்னா சந்தோஷமா இருக்கலாம், தேவர்கள் கடவுள்கள் எல்லாம் எப்பவுமே நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கற்பனை தான் நம்மளுக்கு தரப்பட்டிருக்கு இல்லையா? அதனால் வலியே இல்லாத, துக்கமே இல்லாத, எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கிற வாழ்க்கையை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒன்று அமைஞ்சிருக்கு, எல்லாத்துக்குமே நம்ம இருந்திருக்கு. அது நம்ம குழந்தை பருவம். ஆனால் அது நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோமா, நம்ம சரியாக பயன்படுத்திக்க உதவுனாங்களான்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒன்ஸ் குழந்தை பருவத்தை கடந்துட்டோம்னா வேறு வழியே இல்லை, துக்கத்தை எதிர்கொண்டு தான் ஆகணும் நம்ம. ஆனால் அதுதான் நம்மளை மனிதர்களாக வச்சிருக்கு. துக்கம் இருக்கிறனால தான் நம்ம மனிதர்களாக இருக்கோம். துக்கம் இல்லாட்டி நம்ம தேவர்களாக இருப்போமான்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக மனிதர்களாக இருக்க மாட்டோம். ஏன்னா துக்கம் இருக்கும்போது தான் அதை கடக்கணும்னு ஒரு எண்ணம் வரும், ஒரு விளைவு வரும். அது ஏன் துக்கம் வருது என்னன்னு யோசிப்போம். மனிதர்களுக்கு மட்டும் உண்மையிலே துக்கம் கிடையாது, விலங்குகள் எல்லா உயிர்களுக்கும் துக்கம் இருக்குது. உணவு தேடுறதுலேருந்து எல்லாமே துக்கமான சம் விஷயந்தான். ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் தன்னுடைய துக்கத்தை புரிந்து கொள்ளும் திறன் உண்டு. நம்ம துக்கத்தை புரிஞ்சு கொள்ளும்போது நம்ம துக்கத்தை கடந்து வளர்றோம். அந்த வளர்றதுக்கான வாய்ப்பு மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. எந்த நாயும் வந்து ஒரு யானையாக மாறாது. எந்த மிருகமும் அதுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதுக்குள்ளே தான் அதோட வாழ்க்கையை வச்சுக்க முடியும். மனிதனால் மட்டும்தான் தன்னோட சூழலையே மாற்றி கொள்ள திறன் கொண்டவன். ஓ தேவர்கள் வாழ்க்கை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சந்தோஷமா இருப்போம்னு. அது ஒரு மெழுகு பொம்மை வாழ்க்கை மாதிரி தான், உயிரோட்டமே இருக்காது. நான் வலி இல்லைன்னா ரத்தம் இருக்காது, ரத்தம் இல்லைன்னா உயிரோட்டம் இருக்காது. வலிங்கிறது நம்ம உயிரோட இருக்கோங்கிறத நினைவுபடுத்துது. தேவர்களுக்கு அப்படி நினைவுபடுத்துறதுக்கு எதுவும் கிடையாது. எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதும் ஒன்று தான், உயிரோடு இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். வாழ்க்கைனா துக்கம் இருக்கும், வாழ்க்கைனா துக்கத்தை நம்ம எதிர்கொண்டாகணும்.